ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங். காலையிலே உங்களோட கஸ்தூரி பாய் அவ பேத்தியெல்லாம் என்னது மடியில் கோயில் உள்ள பூவு. எங்கள் அம்மா ஒரு பூ பைத்தியம். காலையிலே கோயிலேருந்து பூவெல்லாம் பறக்கிட்டு வந்தாச்சு. இங்கே என்ன ரெட்டை கொண்டையில் பூவு? ம் சரியா பாரு. இன்னைக்கு என்ன ரொம்ப சிரிச்சிட்டு போஸ் கொடுக்கா? ஆ, அங்கே தான் நிறைய இருக்குல்ல. ஸ்கூலுக்கு போகும்போது உங்களுக்கும் உங்கள் அம்மா உங்களோட பாட்டி இப்படி பூ வச்சு விடுவாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கண்ணா. திரும்ப
ஆட்டோ வந்தாச்சோ?
ஆமாம், அவங்களுக்கு ஆட்டோ வந்தாச்சு. ம் பாய் சொல்லுங்க. யோகா பாய் சொல்லு. ம் ஓகே. அப்புறம் அவங்களுக்கு ஒரு டைலாக் சொல்லுவியே.
எல்லாரும் வாருங்க மக்களே, பூ தாரேன் சரியா?
Thank you சொல்லு ஒழுங்கா.
Thank you.